மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா மனசை வந்து ஜெயிச்சிட்டாங்க நம்ம மாறன். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம வீரா வந்து ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன இத்தனை வருஷம் வந்து கலாச்சிட்டு இருந்தாப்புல, அந்த பெரியவர் வீட்டுக்கு தான் போக போகிறோம். யார் அவர்? என்னோட வாத்தியார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. அப்படியா, சரி வா, ஏதோ வாத்தியார் வீட்டுக்கு கூப்பிட்றனால நான் வரேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம வீரா அப்படியே ஏறி அந்த வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. என்னடா புதுசாக அந்த பக்கம் வந்திருக்க, இந்த பக்கம்லாம் உனக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, சார் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன். ஒரு வேளை பெரிய படிப்புலாம் படித்து நான் சாதிச்சிட்டேங்கிற மாதிரி சொல்ல வந்திருக்கான் போல இருக்குது. சரி உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லி மாறாவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. பாத்தியா, அவர் மனசில் நான் இடம் பிடிச்சதுனால தான் இத்தனை வருஷம் கழித்து பார்த்தோம் மாறா வான்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு. இதை விட ஆனந்தம் என்ன இருக்குது? ஒரு வேளை நல்லா படித்து ஸ்கோர் பண்ணியிருப்பானோ, சேச்சா இவன் சேட்டை பண்ணி தான் வந்து மாட்டியிருப்பான், அதனால தான் வந்து இன்னமும் வந்து அவர் பேரை வந்து ஞாபகம் வச்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி சூப்பராக வந்து வச்சிட்ருக்காங்க வீரா. பார்த்தா நம்ம வீராக்கும் அவங்க தான் வந்து வாத்தியார் போல இருக்குது. நீயாமா வாமாங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஓ, ரெண்டு பேருக்கு ஆல்ரெடி வந்து அறிமுகம் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கும் ஒரு வாத்தியார் தான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் வணக்கம் சாருங்கிற மாதிரி வீராவும் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா பெரிய படிப்புலாம் படிச்சுட்டு சாதிச்சிட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாறனை. ஆனால் வந்து இல்லை சார், எனக்கெல்லாம் கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னீங்க. ஆனால் பார்த்தீங்களா, அம்சமான அழகான சூப்பரான பொண்ணு கழுத்தில் வந்து தாலி நான் கட்டியிருக்கேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பரவாயில்லடா, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை பற்றி இருக்கிற விஷயம்தான் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லணும், நீ போய் வாசலில் நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த வாத்தியார். உடனே வந்து என்ன சார், நான் இருக்கும்போது சொன்னால் தான் சார் எனக்கு வந்து நல்லாயிருக்கும். டேய், நீ தான் புகழ்ச்சி விரும்ப மாட்டல்ல, உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் ஏ டு செட் எல்லாத்தையும் சொல்லணும்டா. நீ பக்கத்தில் இருந்தால் சரிப்பட்டு வராது, வெளியில் போகணுன்னே அப்படியே வந்து வெளியில் போய் நிற்கிறாங்க. இவர்கிட்ட இருக்கிற ஒரே பழக்கம் ஒன்றும் மாறவே இல்லை. கிளாஸ் நடத்தலாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வந்தாலும் ரூமை விட்டு வெளியே நிற்க வச்சிடுறாரு அப்படின்னு மாறன் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படி நம்மளை பற்றி என்ன தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா வீரா, நீ எப்படிம்மா இந்த பையனை பார்த்து தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன் சார் நான் அதுவும் தப்பு பண்ணிட்டேனா? நீ வேற, மற்றவங்க சந்தோஷத்துக்காக வந்து இவன் என்ன வேணாலும் பண்ணுவான், மற்றவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு வச்சுக்கியேன் தான் மேலே கூட பழியை வந்து போட்டுப்பான். அப்பேற்பட்ட சூப்பரான பையன்மா, இந்த பையனை நீ கல்யாணம் பண்ணதுனால உன் வாழ்க்கையே வந்து டாப் கியரில் சூப்பராக வந்து போக போகுது. ஏய், ஏதோ வந்து சேட்டை பண்ண விஷயத்தெல்லாம் சொல்லுவார்னு பார்த்தா நம்ம வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்தில் இவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருவார் போல இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.
நம்ம மாறனுக்கு வந்து ஹாப்பியாக வந்து இருக்குது. ஒரு பக்கம் வீரா வந்து ஓ நம்ம நல்ல பையனை தான் பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கோம், இதுதான் நமக்கே தெரியுமே, ஆனால் அந்த விஷயத்தை வந்து கூடிய சீக்கிரம் வந்து மறந்துடுவோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க வீரா. வீரா சிரிக்கிறத ஆப்போசிட்டில் இருக்கிற கண்ணாடியில் வந்து தெரிஞ்சிருது நம்ம மாறனுக்கு. வாவ், இனிமேட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொமான்டிக் தானா? வீரா வந்து நம்மளை பற்றி சொன்னோன்னே வந்து கோவப்பட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நம்ம விஷயத்தெல்லாம் சொல்லுவான்னு பார்த்தா இவன் என்ன சிரிச்சிட்டு இருக்கா. வீரா மனசுக்குள்ளேயே நான் தான் இருக்கேன் போல இருக்கு. சரிப்பா நீ உள்ளவா, உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னேன். என்னத்த சார் சொல்லி வச்சிங்க, நல்லதாக தானே சொல்லி வச்சுருக்கீங்க. வந்தப்போ ஒத்துமையாக வந்தோம், கடைசியில் போகிறப்ப வந்து தனித்தனியாக போயிட மாட்டோம்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலடா. சரி சார், நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் நான் கேட்டுட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏண்டா எப்போதும் நீ திருந்தவே மாட்டியாடா? சார் நல்லதாக தானே சார் சொல்லியிருக்கீங்க, நான் வந்து எப்போதும் அப்படி தானே சார் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த பெரியவர் கூட. உடனே வந்து மாறனும் வீராவையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி, சரிம்மா எப்போதும் இந்த மாதிரி சிரிச்ச முகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருங்கங்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படியே அனுப்பிச்சி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.